DANTV நேயர்களுக்கு இனிமையான காலை வணக்கம். இப்போ நாங்கள் தீர்மானம் எடுத்தோம். மனித வாழ்க்கையில் பிறந்ததில் இருந்தே தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்றன. சின்ன பிள்ளை தீர்மானம் எடுக்கும், அது இயல்பூக்கமாக தீர்மானம் எடுக்கும். தன்னை அறியும், பசிக்காலும் அவர் தீர்மானம் எடுக்கும், அழுதால் அம்மா பால் தருவார். ரைட். இவ்வாறு வளர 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 தீர்மானம் எடுக்கின்ற திறன் விருத்தியாக வேண்டும். அதற்கான அனுபவங்களை வழங்க வேண்டும். அதற்கான பிரச்சனை தீர்க்கும் உபாயங்களை வழங்க வேண்டும். அதற்காக விசாரணை செய்து தரவுகளை சேகரிக்கின்ற ஆற்றல் பாருங்க, பிக் டேட்டா. அப்ப இப்ப தகவல் தொழில்நுட்ப உலகத்துல யார் டேட்டாவை கூட வச்சுக்கிறாரோ அவர் விரைவாக பிரச்சனை தீர்ப்பார். இன்னும் அங்கால இப்ப டேட்டா ஈக்குவல் பணம். பாருங்க, நீங்க காசு உழைக்கணும்னா டேட்டா காணும். அப்ப இந்த வகையில தீர்மானங்களை நீங்கள் சரியாக மேற்கொள்வதற்கும் அந்த தீர்மானங்களின்படி நீங்கள் சரியாக செயலாற்றுவதற்கும் அந்த தீர்மானங்களை சரியாக நிறைவேற்றுவதற்கும் ஆன ஆற்றல், வெற்றிகரமான ஆற்றல். அப்ப இது உளவியல் பரிமாணமாக, ஆளுமையின் பரிமாணமாக, ஆற்றலின் பரிமாணமாக, ஒருவருடைய தொடர்பாடல் திறனுடைய பரிமாணமாக எழுச்சி அடைய வேண்டும். ஆனால் இந்த எழுச்சி எமது பிரதேசங்கள்ல எமது மாணவர்களுக்கு தீர்மானம் எடுக்கின்ற ஆற்றல் போதுமானதாக இல்லை. ஆக இலங்கை நாடு கல்விக்கும் பொருளாதாரத்துக்கும் சரியான தொடர்பில்லை. அப்ப சும்மா படிக்கிறாங்க, பரீட்சை எழுதுகிறாங்க, ஆனால் பெறுபேறு கிடைக்குது இல்லை, ஆனால் அதற்கான சரியான வேலை கிடைக்குது இல்லை. அப்ப உலகத்திலேயே மனித வளம் கூடிய நாடுகள்ல இலங்கை மட்டும். சீனாவை விட மனித தொகை அடர்த்தி வீதம் இலங்கை கூட. ஆக மனித வளம் தான் எங்கள்கிட்ட கூட இருக்குது. அப்ப இந்த மனித வளத்தை சரியான தீர்மானம் எடுத்து சரியாக உழைக்கின்ற ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட், இதுக்கு உளவியல் ஆற்றல், உளவியல் பரிமாணம், மனிதர்களுடைய உளவியல் ரீதியாக அவரை வலுப்படுத்துகின்ற அவருடைய நடத்தைகளை சீர் செய்து ஒழுங்குபடுத்தல் ஒன்று.
அவருடைய உளவியல் ஆற்றல்கள், கொக்னிட்டிவ் சைக்காலஜி என்று சொல்வார்கள். அவருடைய ஞாபகம், அவருடைய மெமரி, அந்த அதுக்குள்ளால பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஆற்றலை விருத்தியாக்குறது. அடுத்தது அவர் சிறந்த அனுபவங்களை பெறுதல். அப்ப வீட்டில் இன்றைக்கு பிள்ளைகள்ல பெருமானவர்களுக்கு அனுபவம், இப்ப நாங்கள்லாம் பெரிய அனுபவம், அப்பாவோட சேர்ந்து தோட்டம் செய்வோம், அம்மாவோட சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம், சமைப்போம், மாடு வளர்ப்போம், அவ்வளவு வேலைகளை செய்தோம். ஆனால் இப்போ பிள்ளைகள் படிக்கிறதான், அதுக்கெல்லாம் செய்யணும். கடைசியாக சாப்பாடும் அம்மா ஊற்றி ஊட்டி விடுறா. அப்போ அவர்களுக்கு இவ்வாறு செய்தா அவை அப்படி தான் இருப்பினோம். புரோயிலர் கோழி குஞ்சு மாதிரி தான் இருப்பினோம், ஊர்கோழி குஞ்சு மாதிரி இராயினம். அப்போ முகம் கொடுக்க மாட்டினோம் பிரச்சனைகளுக்கு. அப்போ லவ் பண்ணி போட்டு சரின்னு டக்குன்னு தற்கொலை, டக்குன்னு முடிவெடுக்கிறது, டக்குன்னு வெட்டுறது, டக்குன்னு தன்னை துன்புறுத்துறது பாருங்கோ. ஆகவே இதை எவ்வாறு தவிர்க்கிறது? அப்ப சரியான தீர்மானங்களை எடுப்பதற்கான பயிற்சிகள், கல்வி அறிவு பாடசாலையில், அதான் புதிய கல்வி சீர்திருத்தத்தில் பல மாற்றங்கள் ஏற்படுகிறது. அதை நாங்கள் வரவேற்போம். வணக்கம்.